Periyanayagipuram Bhadrakali அம்மன் கோவில் கொடை விழா ஒவ்வொரு ஆண்டும் தமிழ் மாதம் புரட்டாசி மாதத்தில் முதல் வாரத்தில் திங்கள், செவ்வாய், புதன் என்று மூன்று நாட்கள் நடைபெறும். செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு மணி அளவில் பூஜையின் போது சுடலைமாட சுவாமி, அம்மன், பெருமாள் சாமி ஆடி, அம்மன் சாமி தன் தலையில் தீச்சட்டியை ஏந்தி ஊர் முழுவதும் பக்தர்களின் வீடுகளுக்கு சென்று ஆசி வழங்கும் பட்டி சுற்றுதல் அல்லது ஊர் பவனி என்று சொல்லும் அந்த நிகழ்வுதான் நடந்து கொண்டிருக்கிறது. மூன்றாம் பாகத்திலும் அதன் தொடர்ச்சியை நாம் பார்க்கிறோம். ஊரின் வடதுபுறம் அமைந்துள்ள வல்லாவிளை சுடலை ஆண்டவர் கோவில் முன் சென்றவுடன் சுடலை மாட சுவாமி ஆவேசமாக ஆட ஆரம்பித்தார். அங்கே வல்லாவிளை சுடலைக்கு பூஜை கொடுக்கப்பட்டது. பெருமாள் சுவாமியும் அம்மனும் ஒதுங்கி நின்று சுடலையின் ஆட்டத்தை ரசித்து பார்த்தார்கள். அம்மா தலையில் சீத்தட்டியுடன் பொறுமையாக காத்திருந்தார். பெருமாள் சுவாமியும் காத்திருக்க சுடலை மாட சுவாமி வல்லாவிளை sudalai கோவில் முன்பாக ஆவேசமாக ஆடிக்கொண்டிருந்தார். ஆட்டத்தில் அனல் பறந்தது. பொதுவாக செவ்வாய்க்கிழமை மாலை நடக்கும் பூஜையில் சுடலை மாட சுவாமி ஆவேசமாக ஆட வாய்ப்பே கிடைக்காது. ஏனென்றால் அம்மன் தலையில் தீச்சட்டியை ஏந்தியவுடன் அம்மாவுக்கு காவல் சுடலை ஆண்டவர்தான். ஊர் முழுவதும் அம்மன் பட்டி சுற்றி வரும் வரை சுடலை மாட சுவாமி அம்மாவுக்கு வழிகாட்டியாக, அம்மாவுக்கு பக்கபலமாக இருந்து மறுபடியும் அம்மாவை கோவில் வரை அழைத்து வர வேண்டியது அவரின் பொறுப்புதான். அதனால் அவர் பொறுமையாகவே காணப்படுவார். ஆனால் சுடலை மாட சுவாமி கோவில் முன்பு வந்தவுடன் அவருக்கென்று பூஜை கொடுக்கப்பட்டதால் அவர் தற்போது ஆவேசமாக ஆடிக்கொண்டிருக்கிறார். அம்மாவும் பெருமாளும் பொறுமையாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பெருமாள் சுவாமி தன் கழுத்திருந்த மாலைகள் எல்லாம் கழட்டி அதை சுடலை ஆண்டவருக்கு போட்டு, இனி அம்மாவை பத்திரமாக அழைத்து வர வேண்டியது உன் பொறுப்புத்தான் என்று தனது பொறுப்பையும் கழட்டி சுடலை ஆண்டவரிடம் கொடுத்துவிட்டு கிளம்பிவிட்டார். தற்போது அம்மா பட்டி சுற்றுவதை தொடர்கிறார். குறைந்தது மூன்று மணி நேரம் தலையில் அந்த தீச்சட்டியுடன் அம்மா பவனி வர வேண்டும்.
கூடவே செல்லும் பக்தர்களாகிய நாங்கள் சில நேரங்களில் அம்மனிடம் கேட்பதுண்டு. ஊரிலிருந்து சற்று தொலைவில் சில வீடுகள் இருக்கின்றன. அங்கேயும் அம்மா நேரடியாகவே சென்று வருவார். நாங்கள் அங்கு வேண்டாமே, அவர்களை இங்கே வரச் சொல்லலாமா என்று கேட்டால் நிச்சயமாக அம்மா முடியாது என்று சொல்லிவிடுகிறார். அவர்களின் வீடுகளுக்கே சென்று ஆசி வழங்கும் பழக்கத்தை மாற்ற விரும்பவில்லை அம்மனும். தலையில் தீச்சட்டியுடன் மூன்று மணி நேரம் நடந்து கொண்டே இருப்பது என்பது சாதாரண ஒரு மனிதரால் நிச்சயமாக முடியாது. எல்லாம் அம்மனின் அருள். அம்மா ஒவ்வொரு வீட்டுக்கு செல்லும் போதும் அவர்கள் தீச்சட்டிக்காக எண்ணெய் வாங்கி வைத்திருப்பார்கள். அதில் சிறிதளவு அந்த தீச்சட்டியில் ஊற்றப்பட்டு கொண்டே இருக்கும். இதனால் நேரம் ஆக ஆக தீச்சட்டியில் தீயானது கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிக்கும். அனல் பறக்கும். நாம் அருகில் சென்றால் அந்த தீயின் வெப்பம் நம்மால் உணர முடியும். தலையில் இருப்பது மண் சட்டியாக இருந்தாலும் அது அந்த தீயின் சூட்டினால் பழுத்து காணப்படும். இது எல்லாம் ஒரு சாதாரண மனிதனால் நிச்சயமாக தாங்கிக் கொள்ள முடியாது. இது எங்கள் அம்மை பெரிய நாயகி பத்திரகாளியின் அருள். பக்தர்களே, மிக அதிக அளவில் நமது வீடியோவை பார்த்து கொண்டே இருக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் செய்வது ஆகச் சிறந்தது. அது இன்னும் இது போன்ற நிறைய வீடியோக்களை யூடியூப்பில் பதிவேற்ற எனக்கு உதவிகரமாக இருக்கும். பக்தர்கள் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைபும் செய்துவிட்டு தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். அம்மா ஊர் முழுவதும் பட்டி சுற்றி தற்போது திரும்பி வந்து கொண்டிருக்கிறார். அதாவது ஊரில் பட்டி சுட்டும் போது முதலில் தெருவின் இடதுபுறமாக இருக்கும் வீடுகளை பார்த்துவிட்டு செல்லுவது வழக்கம். திரும்பி வரும்போது வலது பக்கத்தில் இருக்கும் வீடுகளை பார்த்து வருவார். தற்போது அம்மன் ஐயா வைகுண்ட சுவாமி கோவிலின் முன்னால் அமைந்துள்ள பிள்ளையார் மற்றும் முருகன் கோவிலில் அம்மாவும் சுடலையும் நின்று கொண்டிருக்கிறார்கள். தற்போது பிள்ளையாருக்கு பூஜை செய்யப்பட்டு அதனைத் தொடர்ந்து ஐயா தாங்கள் முன்பு அம்மாவும் சுடலை ஆண்டவரும் அதிக நேரமாக ஆடி முடித்துவிட்டு தான் அம்மன் கோவிலுக்கு வருவார்கள். செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் நடந்த இந்த பூஜையின் தொடர்ச்சியான இந்த சாமியாட்டம், அதாவது அம்மனின் பட்டி சுற்றி வரும் நிகழ்வு கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்துள்ளது. ஐயா தாங்கள் முன்பாக நின்று சிறிது நேரம் ஆடும் அம்மனும் சுடலையும் அதனைத் தொடர்ந்து periyanayagipuram அம்மன் கோவிலுக்கு வந்து தீச்சட்டியை இறக்கி வைத்துவிட்டு ஒரு ஆட்டம் ஆடுவார்கள். அந்த ஆவேசமான ஆட்டத்தை காண பக்தர்கள் கோவிலினுள் குவிந்திருப்பார்கள். பக்தர்களே, நீங்கள் தற்போது தீச்சட்டியினை பார்த்தால் தெரியும் அது எவ்வளவு தூரம் கொழுந்துவிட்டு எரிகிறது என்றது. இப்படியே மூன்று மணி நேரம் தலையில் சுமந்து கொண்டே ஒவ்வொரு வீட்டிற்கும் சென்று ஆசி வழங்குவது என்பது சாதாரண காரியம் அல்ல. தொடர்ந்து எண்ணெய் ஊற்றப்படும். அது மட்டுமல்லாமல் எண்ணெயில் முக்கிய தீயையும் எண்ணெயில் முக்கியெடுத்த திரியையும் அந்த தீச்சட்டியினுள் போட்டுக்கொண்டே இருப்பார்கள். இதனால் நேரம் ஆக ஆக தீச்சட்டியில் தீயின் வேகமும் கொழுந்துவிட்டு எரியும். பக்தர்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்கள். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலோ அல்லது ஏதாவது வேண்டுதல் இருந்தாலோ அதை கமெண்டில் தெரிவியுங்கள். அம்மாவும் சுடலையும் அருமையாக ஆடிக்கொண்டிருக்க கோவில் நிர்வாகியும் அவர்களுடன் சேர்ந்து ஆடிக்கொண்டிருக்கிறார். என் அன்பு பக்தர்களுக்கு சின்ன வேண்டுகோள், அனைவரும் இந்த வீடியோவிற்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுத்து விடுங்கள். அம்மா மற்றும் சுடலையின் அந்த ஆவேசமான ஆட்டத்தை பார்ட் போரில் பார்க்கலாம். நன்றி.